ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எந்த காரியத்தை செய்வதற்கும் வரையறுக்கப்பட்ட சாஸ்திர முறைகள் நம்முடைய சமய முறையில் சொல்லப்பட்டிருக்கும். இந்த சாஸ்திர முறைகளின்படி செய்யப்படும் எந்த செயலும் முழு பலனை கொடுக்கும், நன்மைகள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் சாஸ்திர முறைகளை பின்பற்றாமல் செய்யும் செயல்களால் பிரச்சனைகள், தடைகள் ஆகியவை வரும் என்று கருதப்படுகிறது. அப்படி நம்முடைய மணி பர்ஸை கையாளும் முறைக்கும் சில சாஸ்திர முறைகள் சொல்லப்படுகின்றன. நாம் பணம் வைக்கும் மணி பர்ஸ் என்பது செல்வத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால் நேர்மறை ஆற்றல்கள் கொண்ட பொருட்களை மட்டுமே வைத்திருக்க வேண்டும். சில பொருட்களை கண்டிப்பாக பர்ஸில் வைக்கக்கூடாது. இதனால் பர்ஸில் பணம் தங்காமல் செலவாகிக் கொண்டே இருக்கும். அப்படி பர்ஸில் கண்டிப்பாக வைக்கக்கூடாத பொருட்கள் எவை என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த பொருட்கள் உங்கள் பர்ஸில் இருந்தால் உடனடியாக அவற்றை தூக்கி எறிந்து விடுங்கள். பர்ஸில் வைக்கக்கூடாத பொருட்கள்: 1. பர்ஸில் கடன் வாங்கிய ரசீது அல்லது கடன் வாங்கியது தொடர்பான காகிதங்கள் ஆகியவற்றை வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் மேலும் கடன் வாங்குவதற்கான சூழல் அதிகரிக்கும். 2. பர்ஸில் மருந்து சீட்டு, மாத்திரைகள் போன்றவற்றை மறந்தும் வைக்காதீர்கள். இது நோய் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். 3. பர்ஸில் பலருக்கும் அவர்களுடையதோ அல்லது அவர்களுக்கு பிரியமானவர்களின் புகைப்படத்தையோ வைக்கும் பழக்கம் இருக்கும். அப்படி வைக்கும் அந்த புகைப்படம் கிழிந்து கசங்கி போய் இருந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்தி விடுங்கள். காரணம், அவைகள் எதிர்மறை ஆற்றல்களை அதிகம் ஈர்க்கும் தன்மை கொண்டதாக மாறிவிடும். இதனால் பல விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். 4. பர்ஸில் சேஃப்டி பின், ஹேர்பின், சாவி போன்றவற்றை வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் பணம் வருவது பாதிக்கும். 5. பர்ஸில் வைத்திருக்கும் ரூபாய் நோட்டுகள் கசங்காமல் கிழியாமல் வைத்திருக்க வேண்டும். இதனால் செல்வ வளம் அதிகரிக்கும். 6. வீட்டில் பர்ஸை அலட்சியமாக வைப்பது, அலட்சியமாக தூக்கி போடுவது ஆகியவற்றை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதில் வைத்திருக்கும் பணத்தையும் மகாலட்சுமியையும் நாம் அவமதிப்பது போன்றதாகும். இதனால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். 7. மற்றவர்களின் விசிட்டிங் கார்டு, அதிக அளவிலான சாமி படங்களை வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் பணம் வரும் வழிகள் தடைபடும். எதிர்மறை ஆற்றல்களை மட்டுமே பர்ஸில் நிறைந்திருக்கும். பர்ஸில் தேவையற்ற குப்பைகள், பஸ் டிக்கெட் போன்ற வேண்டாத பழைய கிழிந்த காகிதங்கள் ஆகியவற்றை வைத்திருக்க கூடாது. இதனால் உங்களுக்கு வரவேண்டிய இடத்தில் இருந்து பணம் வராமல் தேங்கியிருக்கும். 9. பழைய கிழிந்த சேதமடைந்த பர்ஸை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கி உங்களின் பொருளாதார நிலையில் பின்தங்கி முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கையை அமைந்துவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.